நீண்ட பயணம் அவரோடு ரொம்ப வருஷமா பழகிருக்கிறோம்.
இப்பதான் முத முறையா கவிதை
உங்களுடைய கவிதையை கேட்க எல்லோரும் போல் நானும் ஆவலாக உள்ளேன்.
அவரே அவளாதாங்கிறாங்க.
இன்றைக்கு அறிவியல் கவிதையாகி இருக்கிறது. இந்த அறிவியலும் கவிதை வாசிக்க வந்திருக்கிறது. சிறப்புமிக்க இன்றைய நிகழ்ச்சியினுடைய சிறப்பு தலைமை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு கார்த்திகேயன் சார் அவர்களே, இதுவரை ஆசிரியர் பணியில் இருபது ஆண்டுகள் இருந்தாலும் குத்து விளக்கு ஒரு காலம் ஏற்றியதில்லை. என்னை முதல் முதலில் மேடையில் குத்து விளக்கு ஏற்றி என் வாழ்வில் தன்னம்பிக்கை ஒளியும் சேர்த்து ஒளிரச் செய்த கீதா அம்மையார் அவர்களே, எனக்கான அடையாளம் மட்டுமல்ல, என் மகளுக்கான அடையாளம் மட்டுமல்ல, சிறிய மகளுக்கான அடையாளத்தையும் இங்கே இந்த தரணியில் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கும் அன்னியார் உஷா அவர்களே, குளோபல் குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் சொன்னார், இன்றைய தலைமை வகித்திருக்கக்கூடிய கார்த்திகேயன் சார் சொன்னார், கவிதை எப்பொழுதும் வருவதில்லை, எப்போதாவது வருவது என்று சொன்னார். அதுபோல ஒரு நான்கு கவிதைகளை நான் சுட்ட, என் நெஞ்சை தொட்ட நான்கு கவிதைகளை எடுத்து வந்தேன். வந்து அமர்ந்தவுடன் கார்த்தி பார்த்தேன். நான்கு வரிகள் முதல் முதலாக எழுதினேன். அதை எட்டு வரிகளாயின. அந்த வரிகளை மட்டும் தற்பொழுது பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கவிதைக்கு கவிதை. ஒரு கவிதை ஆச்சரியப்பட வைக்கும், ஒரு கவிதை ஆச்சரியப்பட வைக்கும், ஒரு கவிதை அழ வைக்கும், ஒரு கவிதை ஆறுதல் படுத்தும், ஒரு கவிதை தன்னம்பிக்கை தரும், ஒரு கவிதை உருக்குலைய செய்யும், ஒரு கவிதை உருக்குலைய செய்யும், ஒரு கவிதை உருவம் பெறச் செய்யும், ஒரு கவிதை காதலுக்கு அச்சாணியாகும், ஒரு கவிதை நாடி நரம்புகளை புடைக்கச் செய்யும், ஒரு கவிதை நாடி நரம்புகளை புடைக்கச் செய்யும், ஒரு கவிதை நாடியையே இழக்கச் செய்யும். மொத்தத்தில் கவிதை கற்பனையின் உருவம், சிந்தையின் சிந்தனையின் சிற்பம், வழிக்கான நிவாரணம், வழிகளுக்கான வெளிச்சம், உணர்வுகளின் களஞ்சியம், உள்ளத்தின் நிழல், கவிதையின் நிஜம். இதுதான் எனக்கு அவரை பார்த்த உடனே தோணுது. நான் சுட்ட ஒரு சில வரிகளை உங்களோடு பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் சுட்ட என் நெஞ்சை தொட்ட சில கவிதைகள். எப்பொழுதுமே அப்பாக்கள் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக தான் இருப்பாங்க. என் பொண்ணு சிரிப்பான்னு நினைக்கிறேன்.
வெளியில அப்பா வந்து சிரிச்சு நல்லா பேசிட்டு ஃபோன் பேசிட்டு உள்ள வராரு. உள்ள வந்தோடனே சட்டைக்கு போட்ட சட்டைக்கு கஞ்சி போட்டிருக்காரா இல்லையோ, முகத்துக்கு கஞ்சி போட்டுக்கிறாரு அப்படின்னு பார்க்கக்கூடிய மகள்கள் பிள்ளைகள் இன்னைக்கு ஏராளம். அப்படி அப்பாக்கென்று ஒரு உருவத்தை இன்னைக்கு அமைக்கப்பட்டு விடுகிறது. அப்படி அந்த அப்பாவை பற்றின ஒரு ரெண்டு வரி கவிதை முத்துக்குமார் எழுதியிருப்பாரு. கண்டிப்பான அப்பா, கண்டிப்பான அப்பா சற்றே சிரிக்கிறார், கேமராமேனுக்கு நன்றி என்று சொல்லுவார். பாருங்க, அது உள்ளத்துல கடத்தணும். நாம அந்த கவிதையை நம்ம உள்ளத்துல கடத்தணும். என் பொண்ணு சொல்லுவா, என் பொண்ணு இல்லை ஆக்சுவலி என் கிளாஸில் சொல்லுவோம், ஒரு ஃபோட்டோ ஸ்கூலில் எடுத்தாவே போய் நின்றாவே என்னுடைய பிராண்ட் வந்து பல்ல காட்டிடுவேன். அப்போது ஒரு குழந்தைய வந்து நான் அப்படி சொல்ல திட்டலான்னு போகிறேன், அப்படி போகிறேன். சொன்ன உடனே சார் ஃபோட்டோ சார் ப்ளீஸ் அப்படின்னு நான் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக அழகாக ரொம்ப உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்திருக்கா பாருங்க. கண்டிப்பான அப்பா சற்றே சிரிக்கிறார், கேமராமேனுக்கு நன்றி. விதவைகள் வந்து பூ வைக்கக்கூடாதுன்ற ஒரு காலகட்டமெல்லாம் இருந்துச்சு, அது ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கும் சில கிராமங்கள்ல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் நாகினி துபாயிலிருந்து ஒருத்தர் எழுதியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப மனசை பிடிச்ச ஒரு வரி. விதவைக்கு விதவைக்கு சொத்தில் பாகம், விதவைக்கு சொத்தில் பாகம் மல்லிகை தோட்டம். அந்த வரிகளை நம்ம உள்ள கடத்தும் போது தான் அது நம்ம நன்றாக புரியும். அது அறிவுமதி உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய லெஜெண்டா நான் பார்க்குறேன், கவிதையினுடைய மிகப்பெரிய லெஜெண்டா பார்க்குறேன். ஒரு மூணு வரிகள் என் மனசை தொட்டுருச்சு. மொதல் வரிக்கு நான் எப்படி விளக்கம் தர்றது, ரெண்டாவது வரிக்கு எப்படி விளக்கம் தர்றது, மூன்றாவது வரிக்கு எப்படி விளக்கம் தர்றதுன்னு எனக்கு புரியல. அது அந்த வரி பாருங்க, ஒரு தாய்ப்பாலுக்காக ஏங்கும் தாயினுடைய த-, பிள்ளையினுடைய வழியை சொல்றதா, பால் கொடுக்கலே அப்படின்ற சூழலை சொல்றதா அந்த தாய் அப்படின்னு ஒரு ஒரு வரி இருக்கு பாருங்க. தொட்டிலில் குழந்தை, ஒரு தொட்டில் கட்டி ஒரு வேலை செய்யற இடத்துல, பண்ணை ப-, விவசாயம் செய்யற இடத்துல ஒரு தொட்டில் கட்டி மரத்தடியில ஒரு குழந்தைய, ஆ, ஆட்டிட்டு இருக்காங்க, தொட்டில் கட்டி ஆட்டிட்டு இருக்காங்க. அதுல எழுதினார் முத வரி, தொட்டிலில் குழந்தையின் அழுகுரல், தொட்டிலில் குழந்தையின் அழுகுரல். அங்க வரப்புல பண்ணையார் போயிட்டு இருக்காராம். வரப்பில் பண்ணையார், தொட்டிலில் குழந்தையின் அழுகுரல், வரப்பில் பண்ணையார், வயலில் சொட்டியது தாய்ப்பால். இது எவ்வளவு பெரிய வலியினுடைய தாக்கம்னு சொல்ல முடியாது. இத குழந்தையினுடைய அழுகுரலை தாய்ப்பாலுக்காக நான் சொல்றதா, இல்ல பண்ணையாருடைய அந்த அடிமைத்தனத்தை பத்தி நம்ம யோசிக்கிறதா, இல்ல பிள்ளை குடிக்க வேண்டிய பால் தானாகவே அந்த உணர்வு பிள்ளை அங்க அலறத பார்த்துட்டு தாயினுடைய மார்பிலிருந்து சுரக்கக்கூடிய பால் தானாக சுரக்கக்கூடிய அந்த வழிகளை சொல்றதா? அறிவுமதி எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறாரு. தொட்டிலில் குழந்தையின் அழுகுரல், வரப்பில் பண்ணையார், வயலில் சொட்டியது தாய்ப்பால் என்றுதான் உணர்வு. ஒரு ஒரு மனுஷனுடைய உணர்வுகள் அப்படியே கடத்தப்படுகிறது. அடுத்தது எல்லோரை பத்தியும் முத்துக்குமார் எழுதியிருப்பாரு, நானும் அவனும் சாரி நண்பர், இன்றைய சிறப்பு விருந்தினர் நானும் நண்பர்தெல்லாம் அவனும் வந்துருச்சு, மன்னிச்சிருங்க. என்னுடைய சிறப்பு விருந்தினரும் நானும் பேசும் பொழுது முத்துக்குமாரை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அதில் இப்போ வரும்பொழுது எனக்கு அந்த கவிதையை நான் பார்த்தேன். விடிந்து விடு இரவே, விடிந்து விடு இரவே, விழித்திருக்கிறான் கூர்கா. ஒரு கூர்கா கூர்காவை பற்றியும் அவருடைய இடத்துல இருந்து யோசிக்கக்கூடியவன் தான், அந்த வழியினுடைய அடிமட்டத்திலிருந்து இருக்கிறவங்களை பற்றி யோசிக்கக்கூடியதான் மிகப்பெரிய ஒரு கவிஞனாக இருக்க முடியுது. விடிந்து விடு இரவே, விழித்திருக்கிறான் கூர்கா. ஒரு காதலுக்கான ஒரு கவிதை. அணுவணுவாய் அணுவணுவாய் சாவதற்கு முடிவெடுத்த பிறகு, சிரிக்கிறாங்க என்ன தெரியல, படிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அணுவணுவாய் சாவதற்கு முடிவெடுத்த பிறகு காதல் சரியான வழிதான். அணு அணுவாய் சாவதற்கு முடிவெடுத்த பிறகு காதல் சரியான வழிதான். இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது, பெண்கள் மட்டும் தேவதைகள் அல்ல. பெண்கள் மட்டும், உங்களை பத்தி தான் பேசுறேன். பெண்கள் மட்டும் தேவதைகள் அல்ல, அவர்களை கண்டு சிறகடிக்கும் எங்கள் இதயமும் ஓர் தேவதை தான். அடுத்த ஒரு கவிதை, தண்ணீர் இல்லாத குளத்தில், தண்ணீர் இல்லாத குளத்தில் நீந்துகிறது, தண்ணீர் இல்லாத குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல். படிச்சிருப்பீங்க. என்னை ரொம்ப பாதிச்ச ஒரு ரெண்டு வரி, அது எப்படி என்ன கடத்துறேன்னு தெரியல எனக்கு. மலம் அள்ளுபவன் கையில் எந்த கை பீச்சாங்கை? மலம் அள்ளுபவன் கையில் எந்த கை பீச்சாங்கை? என்னை ரொம்ப பாதிச்ச ஒரு ரெண்டு வரி. அடுத்தது, ஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம். அதாவது துணியை அயன் பண்றதுக்காக அந்த கோடுகளை சுருக்கங்களை அயன் பண்றதுக்காக தான் ஸ்திரி போடுறாங்க. சரி, அவரு அந்த துணிகளை வந்து ஸ்திரி பண்ணி அயன் பண்ணி சரிப்படுத்திட்டாரு. ஆனா அவர் வயிற்றுல இருக்கக்கூடிய சுருக்கங்களை யார் தான் சரிப்படுத்துவான்றதுக்காக மிக ரொம்ப ரசிச்ச வரி. ஆக்சுவலி லிங்குசாமி டைரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த வரிக்காகவே கேட்டுட்டு அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேர்த்துக்கிட்டாங்க. இந்த இந்த வரி தான், மூணே வரி தான், இந்த மூணு வரி தான் அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டரா ஆக்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம், அழுத்தமாக சரி எழுதுனது. அடுத்த நிறைவாக அந்நியாருக்கு அந்நியார் இது பாவம். நம்ம விடுமுறைன்னு சொன்னாவே, விடுமுறைன்னா என்ன சொல்லுவோம்? எல்லா தினங்களுக்கும் எது விடுமுறை?
திங்கள்லேருந்து சனி வரைக்கும் போனால் சில ஆஃபீஸில் ச சனிக்கிழமை இருக்கும். எல்லா தினங்களுக்கும் விடுமுறை ஞாயிறு தானே. பாவம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு விடுமுறை கிடையாது. அப்துல் ரஹ்மான் எழுதுனது. எல்லா தினங்களுக்கும் விடுமுறை ஞாயிறுன்னு சொன்னால் அப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு எங்கே விடுமுறை? அப்படி விடுமுறையின்றி மற்றவருடைய மகிழ்ச்சிக்காக, மற்றவருடைய மற்றவருடைய முகத்தில் தோன்றக்கூடிய மகிழ்ச்சிக்காக அவர்களுடைய தன்னம்பிக்கையை விதைத்து கொண்டும் அவர்களுக்கு தன தனக்கான அடையாளத்தை அடையாளப்படுத்தி கொண்டும் இன்றைக்கு அண்ணாவிற்கு பிறகு அதை நிஜத்தோடு அவருடைய வாழ்வியலோடு இந்த இயக்கத்தை அர்ப்பணித்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்நியருக்காக இது நான் அந்த புத்த இதில் அந்த புத்தகத்திலிருந்து எடுத்த கவிதை. எனவே என்னையும் பல மேடைகளில் பல தருணங்களில் பல பேச்சுக்களை பேசியிருக்கிறேன். முதன் முதலாக கவிதையை வாசிக்க வைத்த கார்த்திக் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்து கொடுத்து கடைசியா.